ரெண்டு வரலும் படிக்கும்போது தேவனுடைய ராஜ்யத்தையே தேடுங்க, நாளைக்காக கவலைப்படாதீங்க, நாளைக்காக கவலைப்படாதுங்க. ஆண்டவர் சொல்றாரு, சத்தியமுள்ள வார்த்தை நாளைக்காக கவலைப்பட்டு இருக்காங்க. அநேகர் நாளைக்காக கவலைப்பட்டு இருக்கிறீங்க. இந்த வாரம் என்ன வாடகை எப்படி கட்ட போகிறோம் தெரியல, எப்படி வட்டி கட்ட போகிறோம் தெரியல, எப்படி லோன் கட்ட போகிறோம் தெரியல, எப்படி குழந்தை குட்டிக்கு எப்படி பீஸ் ஆகுது, இது சோத்திரம். தன்னை ஓட்டு குழப்பம்னா வாழ்க்கை போகுமா? சோத்திரம். அல்லேலூயா. கவலை என்பது பஞ்சரான டயருக்கு ஒப்பனையானது. அவிசுவாசம் என்பது பெட்ரோல் இல்லாததுக்கு சமம். சோத்திரம். கவனிக்கிறீங்களா? எத்தனை பேர் உங்களையே நீங்கள் பஞ்சர் பண்ணி வச்சுருக்கிறீங்க. இன்றைக்கி பஞ்சர் ஒட்டுங்க இயேசுவின் நாமத்தினால, சத்தியத்தினால. அல்லேலூயா. உங்கள் வாழ்க்கை ரன் ஆகிட்டே இருக்கும், எங்கேயும் நிற்க மாட்டீங்க. ராமேன்னு சொல்லிடுங்களேன். சோத்திரம். அல்லேலூயா. முதல்ல அவருடைய ராஜ்யத்துடைய நீதியை தேடுங்க. அப்போ வெள்ளங்களை கூட ஆண்டவர் தருவாருங்க. அப்பாவை தேடுறத ஒன்று நிறுத்தாதீங்க. என்ன வேலை வந்தாலும் சரி, அப்பாவை தேடிட்டு வேலை செய்யுங்க. ஆமென். அப்பா சமூகத்தில் மண்டி இட்டுட்டு போங்க. அந்த காரியம் ஜெயமாக இருக்குது, அந்த காரியம் வெற்றியாக இருக்கும். குதிரை யுத்த நாளுக்கு ஜெயமோ. ஜெபம் என்பது ஆயத்தம், விசுவாசம் என்பது ஆயத்தம். ஆவிக்குரிய காத்து ஆயத்தம் பண்ணிட்டு போங்க. அப்புறம் ஜெயம் தானாக வரப்போகுது. தேவையில்லை அவர் அற்புதம் சந்திக்க போகிறாரு. இவ்வளோதாங்க மெத்தேடு. இதில் என்னங்க கஷ்டம்? சோத்திரம். அல்லேலூயா. சத்தியத்தை அறிகிற பிரகாரமாக அறிந்து செய்ய வேண்டிய காரியத்தை சரியாக செஞ்சீங்கன்னா ஆண்டவர் அற்புதம் செய்ய போகிறாரு. அவ்வளோதான், ஈஸி தான். கிறிஸ்து வாழ்க்கை எல்லாம் ஈஸி தான், கஷ்டமே கிடையாது. அல்லேலூயா. நீ பல மைல் தூரம் போக வேண்டாம், மாநிலம் டு மாநிலம்லாம் போக வேண்டாம், வீணான செலவே வேண்டாம். முழங்கால் போடு, அப்பா சமூகத்துக்கு வா, அவர் நடத்திட்டு இருப்பார். அவ்வளோதான். நான் பரிசுத்தர் ஆகையால் நீங்களும், அவ்வளோதான். இதில் என்ன கஷ்டமாக இருக்குது? சத்தியத்தை அறிஞ்சிக்குங்க, செயல்படுங்க, அவ்வளோதான். கர்த்தர் அழகாக நடத்துவார், வாழ்க்கையை ஜெயமாக மாற்றுவார். சுக வாழ்வு துளிர்க்கும், கனி கொடுக்க ஆரம்பிச்சிடும். கனியை பறித்து நீங்கள் சாப்பிடுவீங்க, சந்தோஷமாக இருப்பீங்க. வாழ்க்கை கிறிஸ்து வாழ்க்கை என்பது ஜாலியான வாழ்க்கை, சந்தோஷமான வாழ்க்கை, மகிமையான வாழ்க்கை. அல்லேலூயா. போராட்டம் பாடுகளை கண்டு அஞ்சாத, அதி சீக்கிரத்தில் நீங்கி விட இந்த லேசான உத்தரவும் அதி நித்திய கனமையும் உனக்கு உண்டாக்கும். திராணிக்கு மேலே சோதிக்காண்டு விட மாட்டார், தப்பித்துக் கொள்ளும்படி வழியை உனக்கு உண்டாக்குவார். எத்தனை பேர் கவனிக்கிறீங்க? கர்த்தர் நல்லவருடைய கிருபை. லூக்கா ஆறு முப்பத்தெட்டு தெளிவாய் சொல்லுகிறத படித்து முடிச்சிடலாமா? அவ்வளோதான், எந்த சின்ன ஜெபம் பண்ண போகிறோம். லூக்கா ஆறு முப்பத்தெட்டு கடைசி நான்காவது காரியம்.
கொடுங்கள், அப்பொழுது உங்களுக்கு கொடுக்கப்படும்.
கொடுக்க அப்பொழுது உங்களுக்கு கொடுக்கப்படும், ஆமிக்கு குலுக்கி சரிந்து விழும்படி நன்றாய் அளந்து உங்கள் மடியிலே போடுவார்கள்.
அமுக்கி குலுக்கி சரிந்து விழும்படி நன்றாய் அளந்து உங்கள் மடியிலே போடுவார்கள்.
முதலாவது நம்ம பார்க்குற காலியான குடம், ரெண்டாவது பார்க்குற காலியான படகு, காலியான வலை, மூன்றாவது பார்க்குற எனக்கு அருமையானவர்களே, சத்தியத்தையும் தேவனையும் தேடுங்கள், நீங்கள் தேடுகிறது கிடைக்கும். மூன்றாவது. நாலாவது கொடுங்கள், அப்பொழுது உங்களுக்கு. அவ்வளோதான். சத்தியத்தை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்க, உங்களுக்கு ஆண்டவர் கொடுப்பார். ஆமேன்னு சொல்லுங்களேன். உங்களுக்கு புரியும்படி தெளிவாக சொல்கிறேன். கொடுப்பது என்பது விதைப்பது, ஜெபம் ஒரு உயிர் நாடி, விசுவாசம் உரம், பரிசுத்த ஆவிங்கிறது தண்ணீர் ஊற்று. சோத்திரம். அல்லேலூயா. விதை என்பது தேவனுக்கு கொடுப்பது, காணிக்கை. நல்லா கவனிங்க எனக்கு அருமையானவர்களே, இன்றைக்கு ஜெபம், விசுவாசம், பரிசுத்த ஆவியினுடைய அபிஷேகம் எல்லாம் இருக்குது.